இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஓம் சாந்தி. என்னுடைய பெயர் வி கே செண்பகராஜ். நான் மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன். நான் முழு நேர ப்ரம்மகுமாரிகள் சேவை செஞ்சுட்டு வர்றேன். இந்த வாடிப்பட்டியில நம்முடைய கிருஷ்ணா மஹால் அரங்கத்துல இந்த பனிரெண்டு ஜோதிலிங்க தரிசனம் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதத்துல பிரசித்தி பெற்ற பனிரெண்டு ஜோதிலிங்கங்களுடைய தத்துவ ஒரு தரிசன நிகழ்ச்சி, ஜோதி தரிசன நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம பாரதத்தை முழுவதும் சுத்தி வரணும்னா குறைஞ்சது ரெண்டு மாதம் ஆகும். இங்க ஒரு பத்தே நிமிஷத்துல எல்லா தரிசனத்தையும் செய்யலாம். அது மட்டும் இல்ல, மிக சிறப்பாக கோடிலிங்க தரிசனம் அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து ஆன்மீக விஷயங்களான ஆத்மா பரமாத்மாவை பற்றிய தெளிவான விளக்கத்தை அன்பாக எல்லாருக்கும் சொல்றாங்க. அப்புறம் அதை தொடர்ந்து ஆத்மா பரமாத்மாவுடைய ஒரு ஆன்மீக சொரூபத்தை கிராபிக்ஸ்ல வீடியோல போட்டு காட்டுறாங்க. எல்லாருக்கும் நல்ல விதத்துல புரிய வைக்கிறாங்க. சொர்க்கத்தினுடைய மாடல் அமைச்சிருக்காங்க. சொர்க்கம்னா என்னன்னு யாருக்கு தெரியும்? இந்த உலகத்தையே சொர்க்கம் நினைச்சிட்டு இருக்கிற இந்த காலத்துல உண்மையாக பண்புகள் நிறைந்த சொர்க்க பூமியை அவங்க மாடலாக காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பண்புகளுக்கான விளையாட்டை விளையாட வைக்கிறாங்க. அவங்களுக்கு உள்ள அடங்கி கிடக்கக்கூடிய உண்மையான குணங்களை வெளியில காட்டுறாங்க. ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டி என்ன அப்படின்னு அவனே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த விளையாட்டுக்கள்லாம் அமைந்திருக்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். இது மிக ஒரு அருமையான ஒரு ஆன்மீக திருவிழாவாக நமது வாடிப்பட்டியில முதல் முறையே நடந்துட்டு இருக்கிறதுங்கிறத உங்க முன்னாடி நானே தெரிவிச்சுக்கிறேன். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. உலகில் பரமாத்மா என்ற சப்தத்தை அறியாதவர்கள் யாரும் இல்லை. ஆனால் பரமாத்மாவின் வாஸ்தவமான அறிமுகம் அல்லது யதார்த்த ஞானத்தை அனைத்து மனித ஆத்மாக்களும் இன்று வரையிலும் அறியாதவர்களாக இருக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் சரீர தந்தையின் பெயர், ரூபம், பெயர், ரூபம், தொழில் முதலியவைகளை அறிந்துள்ளான். நகரத்தினர் நகரத்தினர் தம் நகர தந்தையை, எல்லா மாகாணத்தினரும் தம்முடைய ஆளுநரையும், எல்லா தேசத்தினரும் தம் தேசத்தினுடைய ராஷ்டிரபதியையும் அறிந்திருப்பர். இதே முறையில் முழு உலகின் அதிபதியினுடைய அறிமுகம் கூட மிக அவசியம். ஏன் இன்று முழு உலகத்தில் இருக்கும் அனைத்து மனித ஆத்மாக்களுக்கும் தலைவரான பரமபிதா பரமாத்மா. பரமாத்மாவினுடைய அறிமுகம் இருக்கின்றதா? ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மனிதனுக்கு உலகில் அழியும் சம்பந்தங்கள் என்னமோ வேண்டிய அளவு உள்ளது. ஆனால் எல்லோரும் தம்முடைய பரலௌகிக அழிவில்லாத பரமபிதா பரமாத்மாவை மறந்துவிட்டனர். எல்லா மனித ஆத்மாக்களின் சம்பந்தம் அல்லது யோகம் யதார்த்த முறையில் பரமாத்மாவிடம் இல்லாத காரணத்தால் சுகம், சாந்தி மற்றும் சக்தியிலிருந்தும் விலகிவிட்டனர். ஏனென்றால் ஞானம் இல்லாமல் பிராப்தி இல்லை, பிராப்தி கிடைப்பது சாத்தியமல்ல. அதனால் பல பிறவிகளாக வேதம், புராணங்கள், ஜபம், தவம், ஸ்தல யாத்திரை, யாகம், மந்திரம், சந்தியாவதனம் மற்றும் தானம் இவைகளை செய்து கொண்டு இருந்தாலும் நாளுக்கு நாள் துக்கம், அசாந்தி அதிகமாகி மேலும் பாவமுள்ளவர்களாய்க் கொண்டே இருக்கிறார்கள். எப்படி ஒரு மின்சார பல்பு ஆதாரஸ்தானத்தில் தொடர்பு இல்லாமல் போனால் எரிவது இல்லையோ, அதே போன்று இன்று நம்முடைய நிலைமையும் ஆகியுள்ளது. இன்று வரைக்கும் ஜென்மம் எடுத்திருக்கும் அநேக ரிஷி முனிகள், பக்தர்கள், தர்ம ஸ்தாபகர்கள் பரமாத்மாவின் குணங்களை அளவற்ற மகிமை செய்துள்ளனர். ஆனாலும் பரமாத்மா யார் என்ற கேள்விக்கு சரியான பதில் கொடுக்கவில்லை. இன்று வரை இந்த கேள்விக்கு ஒரு சரியான முடிவு காணப்படாமலே நின்றிருக்கிறது. மற்றும் இன்றைய மக்களை பரமாத்மா யார் என்று கேட்டால் பலவிதமான பதில்கள் வருகின்றன. சிலர் பரமாத்மா ஒரு சக்தி என்று சொல்வார். சக்தி என்பது உண்மையில் பரமாத்மாவின் சகஜ குணமாக உள்ளது. குணம் இருக்கும் போது அக்குணத்தை பெற்ற திவ்ய ரூபம் இல்லாதிருப்பது அசாத்தியம். குணங்களுக்கு வடிவம் இல்லாவிட்டாலும் கூட சுகந்தம், இனிமை முதலான குணங்களை கொண்டு ஒரு பொருளினுடைய விசேஷத்தை அறிகிறோம். ஆகவே குணங்களை கொண்ட பொருளுக்கு வடிவமும் இருக்கத்தான் செய்யும். உதாரணத்திற்கு சுகந்தம் பூவிலிருந்து வெளிப்படுவதால் பூமியிற்கு அதன் வடிவம் இருக்கிறது. பரமாத்மாவின் வடிவம். சில பொருட்களை நாம்
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஸ்தூல கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் அதற்கு ஆதாரமே இல்லை என்று சொல்வது சாத்தியமல்ல. இதே போன்று பரமாத்மா கூட அரூபன், அதாவது ரூபமில்லாதவர் அல்ல. அந்த தெய்வீக அவ்யக்த சூட்சும மூர்த்தியின் ரூபம் இருக்கவே இருக்கிறது. அவர் திவ்ய அவ்யக்தராக சூட்சும பொருளாக இருப்பதால் தான் நிராகாரி என்று அழைக்கப்படுகின்றார். அவருக்கு ரூபம் இல்லை என்பது சரியல்ல. பௌதீக உடலுடன் கூடிய மனித ஆத்மாக்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பரமாத்மாவை நிராகாரி, உருவமற்றவர் என்று சொல்கிறோம். மற்ற எல்லா ஆத்மாக்களும் ஸ்தூல அல்லது சூட்சும சரீரத்தை கொண்டிருக்கின்றன. அவர்களை ஸ்தூல ஆகாரி அல்லது சரீர சூட்சும ஆகாரி அல்லது சூட்சும தேவதைகள் என்று அழைக்க முடியும். பரமாத்மாவிற்கு தன்னுடையதென்று சொல்லக்கூடிய பார்க்கக்கூடிய சரீரமோ அல்லது சூட்சும சரீரம் போன்ற இம்மாதி உருவங்கள் இல்லாதிருப்பதால் அவரை நிராகாரி, அதாவது உருவமில்லாதவர் என்று சொல்கிறோம். ஆதலினால் நிராகாரி என்ற சொல்லின் உண்மையான பொருள் கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மங்களுக்கு அப்பாற்பட்டவர், அசரீரி என்பதாகும். பரமாத்மா உருவத்திலிருந்து பிரிந்திருப்பவர் அல்ல. ஆனால் அவர் உருவம் அவ்யக்தமாக உள்ளது. பரமாத்மாவின் வாஸ்தவமான ரூபம் ஜோதிர் பிந்து அல்லது ஜோதிர் லிங்கமாக உள்ளது. பரமாத்மாவின் பெயர். உலகில் எத்தனை மனித ஆத்மாக்கள் இருக்கின்றனவோ அவர்கள் எல்லோருடைய பெயர்களிலும் சரீரத்தை ஆதாரமாக கொண்டு வைக்கப்பட்டுள்ளதாக உள்ளன. தற்போது வைக்கப்பட்டுள்ள பெயர் வேறு ஜென்மத்தில் மாறுதல் அடைகிறது. அதாவது சரீரம் மாறுவதால் வேறு ஜென்மம். மனித ஆத்மாவின் பெயரும் கூட மாறுதல் அடைந்து கொண்டு இருக்கும். இதனால் எல்லா மனித ஆத்மாக்களிலும் பெயரும் அழியக்கூடிய தேகத்தை ஆதாரமாக கொண்டுள்ளது என்பது தெளிவாகிறது. பரமாத்மா அசரீரி மற்றும் பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விலகியுள்ளார். ஆதலால் அவரின் பெயர் மாறுதலற்றதாகவும் அழிவற்றதாகவும் உள்ளது. அவிநாசி. இதை அறியாத மக்கள் பரமாத்மா உருவம் மற்றும் விலகியவர், பெயர் இல்லாதவர் என்று சொல்வர். பரமாத்மாவின் பெயரே லௌகீகமானது. அவரின் திவ்ய பெயர் சிவா. சிவ என்பதின் அர்த்தம் கல்யாணகாரி, விதை சொரூபன், பிந்து, அணுவுக்கு அணுவான ஒரு புள்ளி வடிவம். ஏனென்றால் பரமாத்மா முழு உலகத்திற்கும் சக்தியை கொடுப்பவராக உள்ளார். எனவே விதையில் பெரிய விஸ்வம், மரம், விருட்சம், மரம் அடங்கியுள்ளது. அதே முறையில் முழு உலக வடிவ மரத்தில் விதை ரூபமாக பரமாத்மா இருக்கின்றார். சிருஷ்டியின் முதல் இடைக்கடை பற்றிய ஞானம் அவருக்கு இருப்பதால் அவர் ஜோதிர் பிந்து வடிவமாக சமமாக உள்ளார். இதனாலேயே பரமாத்மாவிற்கு சிவா என்ற பெயர் சம்பூர்ண சத்தியம், முழு உண்மை என்பது அறியப்படுகிறது. பரமாத்மாவை வழிபடும் சின்னம் சிவலிங்கம். முக்கிய மனிதர்களின் நினைவார்த்தமாக மாதிரி சின்னம், உருவமூர்த்தி அல்லது கோயில்களை கட்டுகின்றனர். ஆனால் உலகில் அனைத்து மூர்த்திகளையும் விட சிவலிங்கத்தின் பூஜையே அதிகமாக நடைபெறுகிறது. சிவன் என்றால் கல்யாணகாரி, லிங்கம் என்றால் பிரதிமை என்று பொருள். சிவலிங்கம் என்பதன் பொருள் கல்யாணகாரி, பரமபிதா, பரமாத்மாவின் பிரதிமை. பழங்காலத்தில் சிவலிங்கங்களை ரத்தனங்களினால் செய்திருந்தனர். மற்ற தர்மங்களில் மற்ற தர்மங்களில் கூட கல்லினால் அல்லது ரத்தினங்களால் மூர்த்திகளை செய்யாவிட்டாலும் அதே உருவத்திற்கு மரியாதை கொடுக்கின்றனர். பூஜை, மந்திரம் இவைகளை செய்யும் போது அல்லது மற்ற பரிசுத்தமான நல்ல காரியங்களை செய்யும் போதும் ஜோதி சுரூபமான பரமபிதா பரமாத்மாவின் ரூபத்தை கோவில்களில் குருத்துவாரங்களின் தீபம் வடிவில் ஏற்றுகின்றனர். பரமாத்மாவின் முக்கிய பன்னெண்டு ஸ்தலங்களை கூட ஜோதிர்லிங்க மடம் என்று குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறார்கள். இவைகளில் இமாலய மலையில் கேதாரீஸ்வரர், மாளவத்தில் விஸ்வேஸ்வரர், சௌராஷ்டிரத்தில் சோமநாதர் மற்றும் மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜயினியில் மகாகாலேஸ்வரர், ராமேஸ்வரத்தில் ராமநாதர் முதலிய முக்கிய முதலியன முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாக உள்ளன. வெளிநாடுகளில் கூட மற்ற தர்ம மற்ற தர்மத்தினர்கள் சிவலிங்க மூர்த்திக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். கிறிஸ்தவர்களின் முஸ்லிம்கள், பௌத்தர் முதலானவர்கள் சிவலிங்க பூஜையை செய்யாவிட்டாலும் கூட அவர்களிடம் கிடைக்கும் ஆதாரங்களை பார்க்கும்போது அத்தர்மங்களிலும் சிவலிங்கத்திற்கே மகத்துவம் கொடுப்பதை நாம் அறியலாம். ரோமானிய தேசத்தில் கிறிஸ்தவர்கள் பரமாத்மாவை நிராகார முறையில் இன்று வரையில் பூஜிக்கின்றனர். அரேபிய தேசத்தில் மெக்கா தீர்த்த ஸ்தலத்திலும் இன்று கூட முஸ்லிம் யாத்ரீகர்கள் சிவலிங்க வடிவில் அமைந்திருக்கும் கல்லிற்கு சங்கே அஸ்வத் என்ற பெயரில் மகத்துவம் கொடுக்கின்றனர் மற்றும் அதை தழுவிக்கொள்வர். ஜப்பானில் இருக்கும் புத்த தர்மத்தின் யோக சாதனைக்கு சிவலிங்கத்தின் வடிவில் மூன்று அடி நீளம் மற்றும் மூன்று அடி உயரம் கொண்ட மகிமையின் முன்பு மண்டியிடுவர் மற்றும் அதன் மேல் தம் பார்வையை புத்தியை செலுத்துவர். இஸ்ரேல் மற்றும் யூதர்களின் மற்ற தேசங்களான எகிப்து, போனேசிய நகரத்தில், ஈரான பட்டினத்தில், ஸ்பெயின், ஜெர்மனி, ஸ்காண்டினேவியா மற்றும் அமெரிக்க தேசங்களிலும், மேலும் மெக்சிகோ, சுமத்ரா, ஜாவா, இந்தியாதி இத்தியாதி தீவுகளிலும் சிவனின் இம்மூர்த்தியின் நினைவு சின்னங்களை பார்க்க முடியும். இத்துடன் அல்லாமல் ஸ்காட்லாந்தின் முக்கிய நகரமாக கிளாஸ்கோ, துருக்கிஸ்தான், மேற்கு இந்தியர்களின் மத்தியில் இலங்கை, சயாம், மொரிசியஸ் மற்றும் மடகாஸ்கரில் கூட சிவலிங்கத்திற்கே மரியாதை வழங்குகின்றனர். தர்மங்களின் மத பேதங்கள் அதிகம் இருப்பதால் மற்ற தேசங்களின் சிவலிங்கமே பிரதானம் என்ற வகையில் உலக பிரசித்தியை அடையவில்லை. ஸ்ரீ ராமச்சந்திரர் ராமேஸ்வரத்திலும் மற்றும் சில தேவதைகள் சில தேவதைகள் கூட சிவலிங்கத்தை பூஜை செய்ததாக காமித்துள்ளனர். ஆதலினார் சந்தேகமில்லாமல் மொத்த உலகத்தின் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரே பரம பிரிய பரமபிதா நிராகார ஜோதிர்லிங்கம் சிவனாக இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. ஓம் சாந்தி. இதோட இரண்டாம் பாகம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.